கன்னியாகுமரி மாவட்டம் நேசமணி நகர் காவல் நிலைய ஆய்வாளர் அன்பு பிரகாஷ் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்றபோது லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கையும் களவுமாக பிடிபட்டு கைது செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நேசமணி காவல் நிலைய காவல் ஆய்வாளராக பணிபுரிந்து வந்தவர் அன்பு பிரகாஷ். குறிப்பாக சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக குமரி மாவட்டத்திலேயே பல்வேறு காவல் நிலையங்களிலும் பணிபுரிந்து வருகிறார். இவர் களியக்காவிளை காவல் நிலையத்தில் பணிபுரிந்த போது கொள்ளையன் ஒருவர் கொள்ளையடித்த முப்பத்தி எட்டு பவுன் நகைகளில் சுமார் இருபது பவுன் நகைகளை கொள்ளையடித்ததாக இவர் மீது வழக்கு நடந்து வருகிறது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே இவரது வீட்டில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடைபெற்றது. அப்போது அவரது வீட்டில் மேற்படி திருட்டு நகைகள் இருந்ததும் அம்பலமானது. அது தொடர்பான வழக்கும் லஞ்ச ஒழிப்பு பிரிவில் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் நேசமணி நகர் காவல் நிலைய ஆய்வாளராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் ராஜன் என்பவர் தன்னை ஒரு வழக்கில் பொய்யாக ஆய்வாளர் அன்பு பிரகாஷ் சேர்த்துள்ளதாகவும் அதில் இருந்து விடுவிக்க லஞ்சம் கேட்டு மிரட்டியதாகவும் தான் அந்த சம்பவத்தில் இல்லை என்றும் தகுந்த ஆதாரங்களுடன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் ராஜன் புகார் கொடுத்திருந்தார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் அவரை விடுவித்து வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய அன்பு பிரகாஷுக்கு உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் பணம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட அன்பு பிரகாஷ் வழக்கிலிருந்து விடுவிக்க மூன்று லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டுள்ளார். அதில் ஒரு லட்சத்து எண்பத்தைந்து ஆயிரம் ரூபாயை பெற்ற பிறகும் மீதி ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் தந்தால் மட்டுமே வழக்கிலிருந்து விடுவிக்க இயலும் என்றும் இல்லையென்றால் குற்றப்பத்திரிகையில் பெயரை சேர்த்து விடுவதாக கூறி மிரட்டி வந்துள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத ராஜன் என்பவர் லஞ்ச ஒழிப்பு பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் எஸ்காலிடம் புகார் கொடுத்துள்ளார். உடனே லஞ்ச ஒழிப்பு போலீசார் ரசாயனம் தடவிய ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாயை கொடுத்து அனுப்பியுள்ளனர்.
அன்பு பிரகாஷ் தற்போது வெள்ளமடத்தில் உள்ள வீட்டில் வசித்து வருவதாகவும் அங்கு சென்று பணத்தை தருமாறு கூறியதால் மேற்படி புகார்தாரர் ராஜன் வெள்ளமடம் சென்று அவருடைய வீட்டில் வைத்து ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாயை கொடுத்துள்ளார். அப்போது லஞ்ச பணத்தை வாங்கிய அன்பு பிரகாஷை மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் எஸ்கால், உதவி ஆய்வாளர் பொன்சன், சிறப்பு உதவி ஆய்வாளர் முருகன், அருள் அசிரியா உட்பட போலீசார் பாய்ந்து சென்று கையும் களவுமாக பிடித்து கைது செய்துள்ளனர். தொடர்ந்து சோதனை நடந்து வருகிறது.
நான் கன்னியாகுமரி மாவட்ட இந்து தமிழர் கட்சியின் மாவட்ட தலைவர் ராஜன். ஆஹ் இந்த மாதம் ஒ- ஒன்பதாம் தேதி நேசமணி காவல் நிலையத்தில் என் மீது ஒரு பொய்யா ஒரு வழக்கு பதிவு அந்த பதித்தார்கள். அந்த வழக்கு என்ன வழக்குன்னா, தெங்கம்பூர்ல ஒரு ஆளை நான் கடத்தி கொண்டு வச்சு அடிச்சதாக, அந்த டைம் வந்து மூணாம் தேதி அடிச்சதாக வழக்கு போட்டிருக்காங்க. நான் மூணாம் தேதி வீட்டுல தான் இருக்கேன். சிசிடி புட்டேஜ் அந்த கம்ப்ளைண்ட் பார்ட்டி போன் போட்டு என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு அந்த வழக்கு சம்மந்தம் கிடையாது, ஒரு லேடி வழக்கறிஞர் தான் என்ன எழுதி கொடுத்தது, எஸ்பி சார்ட்ட கொடுத்தது எனக்கு தெரியும். அவங்க போன் போட்டு சொன்ன ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு, நான் வீட்டுல இருந்து சிசிடி புட்டேஜ் என்கிட்ட இருக்கு, அதை வந்து எஸ்பி சாரை பார்த்து கொடுத்தேன். அவங்க வந்து நான் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. நேசமணி இன்ஸ்பெக்டர் என்ன தொடர்பு கொண்டு என்ன சொல்றாங்கன்னா, ஒன்னு வந்து பார்க்க சொன்னாங்க. அவங்க வீட்டுக்கு போனோம். பார்த்தோன்னு சொல்றாரு, மூணு லட்சம் நீ கா இல்லாட்டி ஒன்னு காலை முறிச்சு வீடை உடச்சி உன்னை பிடிச்சி ரிமாண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க, சாம்சங் ஜப்தாஸ் தான் சொல்லியிருக்காரு, நான் உன்னை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணுவேன் என்னாரு. அந்த அடுத்த நாள் போய் ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்குறேன். அந்த கொடுத்துட்டு பதினெட்டாம் தேதி என்ன செய்யறேன், அவரு அவருக்கு அக்கௌ- அவர்கிட்ட ஒரு இருபத்தாயிரம் கூட வந்து சதீஷ் ஒரு போலீசார் வந்தாங்க, அவங்க அக்கௌண்ட்ல ஒரு பதினாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். அடுத்த என்ன சொல்றாங்க, முன்ன நேரத்தை போன் பிடிச்சி சொல்றாரு, நீ வந்து இன்னைக்கு ஒரு லட்சத்தி பதினாயிரம் ரூபாய் தரணுங்காரு. அந்த நான் விஜிலன்ஸ் அன்னைக்கு போய் நேரடியாக போய் விஜிலன்ஸ் சார்பாட்ட ஒரு லட்சத்தி பதினாயிரம் ரூபாய் ரசாயன பொடி தடவி நேரா அவங்க வீட்டுக்கு வரதான் வீட்டுல கொண்டு கொடுத்து இப்ப விஜிலன்ஸ் போலீசார் அவங்க பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. என் மேல பொய் வழக்கு என்ன விடுதலை பண்ணணும், ஏன்னா பாதுகாப்பு வேணும். போலீசார் என்ன பிடிச்சி மிரட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.